கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருமூல நாயனார். திருக்கைலாயத்தில் சிவபெருமானது திருக்கோயிலுக்கு முதல் காவல் பூண்ட திருநந்தி தேவனது திருவருள் பெற்ற மாணாக்கருள் அட்டமா சித்திகள் கைவரப்பெற்ற சிவயோகியார் ஒருவர் இருந்தார். அவர் அகத்திய முனிவரிடம் கொண்ட நட்பினால் அவரோடு சில காலம் தங்குவதற்கெண்ணி அம்முனிவர் எழுந்தருளிய புதிய மலையினை அடையும் பொருட்டு திருக்கையிலிருந்து புறப்பட்டு தென் திசை நோக்கி சென்றார். தில்லை திருநடனம் கண்டு மகிழ்ந்த சிவயோகியார் அங்கிருந்து புறப்பட்டு காவிரியில் நீராடி திருவாடுதுறையை அடைந்தார். திருக்கோயிலை வலம் வந்து இறைவனை வழிபட்டு அத்திருப்பதியை விட்டு நீங்காதொரு கருத்தும் தம் உள்ளம் தோன்ற அங்கேயே தங்கியிருந்தார். அங்குள்ள இறைவனிடம் பெருங்காதலுடைய சிவயோகியார் அத்தலத்தை விட்டு அகலும் பொழுது காவிரி கரையில் உள்ள சோலையிடத்தே பசு கூட்டங்கள் கதறி அழுவதைக் கண்டார். அந்தணர்கள் வாழும் சாத்தனூரில் தொன்று தொட்டு ஆனிரை மேய்க்கும் குடியில் பிறந்த ஆயனாகிய மூலன் என்பவன் விடம் தீண்டி இறந்தமையால் அதனை தாங்காத பசுக்கள் உயிர் நீங்கி அவனது உடம்பினை சுற்றி சுழன்று வந்து கதறி அழுதன. மேய்ப்பான் இறந்தமையால் பசுக்கள் அடைந்த துயரத்தினை கண்ட சிவயோகியார் உள்ளத்தில் இப்பசுக்கள் உற்ற துயரத்தினை நீக்குதல் வேண்டும் என்றதோர் எண்ணம் தோன்றியது. இந்த இடையன் உயிர் பெற்று எழுந்தாலன்றி இப்பசுக்கள் துயரம் நீங்காது என தெளிந்த தவமுனிவர் தம்முடைய திருமேனியை பாதுகாப்பான ஓரிடத்தில் மறைத்துவிட்டு கூடுவிட்டு கூடுபாய்தல் மூலம் தமது உயிரை அவ் இடையனது உடம்பில் புகுமாறு செலுத்தி திருமூலராய் எழுந்தார். அது கண்டு பசுக்கள் மீண்டும் தம் இடங்கள் சென்று நன்றாக மேய்ந்து திரிந்தன. வயிறார மேய்ந்த பசுக்கள் கூட்டமாக சென்று மாலை பொழுது வந்தபோது அதனுடைய தம் தம் வீட்டிற்கு சென்று சேர்ந்த பின்னர் அவ்வூர் வழியில் தனியாக தவயோகியார் நின்றார். அந்நிலையில் மூலனுடைய மனைவி நங்கை தன் கணவனுக்கு என்ன நேர்ந்ததோ, இன்னும் வரவில்லையே என்று அஞ்சி தன் கணவனை தேடிச் சென்று இடத்தில் சிவயோகியார் நின்ற இடத்தை அடைந்தாள். தன் கணவனது உடம்பில் தோன்றிய உள்ளுணர்வு மாற்றத்தைக் கண்டு இவருக்கு ஏதோ தீங்கு நேர்ந்து விட்டது என்று எண்ணி அவரை தளர்வின்றி இல்லத்திற்கு அழைத்து செல்லும் கருத்துடன் அவரை தொடுவதற்கு நெருங்கினாள். திருமூலராகிய சிவயோகியார் அவள் தம்மை தீண்ட ஒண்ணாதவாறு தடுத்து நிறுத்தினார். நீ எண்ணியவாறு இங்கு உனக்கும் என்னுடன் எத்தகைய உறவேதும் இல்லை என கூறிவிட்டு அவ்வூரில் அருந்தவர் பலரும் தங்கியிருந்த பொது மடத்திற்கு புகுந்து சிவ யோகத்தில் அமர்ந்திருந்தார். பொழுது விடிந்ததும் தன் கணவன் நிலையை அவ்வூரிலுள்ள நல்லோரிடம் எடுத்துரைத்தாள். அது கேட்ட சான்றோர் திருமூலரை அணுகி அவரது நிலைமையை நாடி, இது முழுக்க சிவயோகத்தில் அழுந்திய ஒருவரோட கருத்தாக இருக்கிறது. முன்னை நிலைப்படி உங்களை சுற்றம் தொடர்பாகிய வாழ்வில் இவர் ஈடுபடுவார் என தெரியவில்லை என்று மூலன் மனைவிக்கு எடுத்துரைத்தார்கள். அது கேட்ட அவள் அளவிலா துயரத்தால் மயக்கமுற்றாள். அருகே உள்ளவர்கள் அவளை தேற்றி அவளது மனைக்கு அழைத்துச் சென்றார்கள். சாத்தனூரில் பொது மடத்தில் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்த திருமூலர் யோகம் கலைந்து எழுந்து முதல் நாளிலே பசுக்கள் வந்த வழியே சென்று தம் உடம்பினை சேமமாக வைத்த இடத்திற்கு சென்று பார்த்தார். அங்கு அதனை காணாதவார் அது மறைந்த செயலை தன்னுடைய சிந்தையில் ஆராய்ந்து தெளிந்தார். இது இறைவனுடைய சித்தம் என்பதை உணர்ந்து மீண்டும் இம்மெய்யினை திருமூலர் தொடர்ந்து வந்து ஆயர்குலத்தவர்க்கு தமக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்பதை அவர்களுக்கு விளங்க அறிவுறுத்தி அருளினார். அவர்கள் எல்லோரும் தம்மை விட்டு நீங்கிய பின் சிவபெருமான் திருவடிகளை சிந்தித்து அவ்விடத்தை விட்டகன்று திருவாடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். அத்திருக்கோயிலில் வீற்றிருக்கும் அம்மையப்பனை வணங்கி அத்திருக்கோயிலின் மேற்கின் மதிர்புறத்தில் அருகே உள்ள அரச மரத்தின் கீழ் தேவாசனத்தில் சிவயோகத்தில் அமர்ந்து சிவயோக நிலையில் திருமூல நாயனார் ஊனோடும் தொடர்ந்த இப்பிறவியாகிய துயரம் நீங்கி இவ்வுலகத்தார் உய்யும் பொருட்டு சரியை கிரியை யோகம் ஞானம் என்றும் நால்வகை நன்னெறிகளும் நால்வகை மலர்களாக விரிந்து விளங்கும் நல்ல திருமந்திரமாலையாகிய நூலை இறைவன் திருவடிக்கு அர்ப்பணித்தார். திருப்பாடலாக ஓராண்டுக்கு 1000 மூலம் 3000 ஆண்டுகள் இவ்வுலகில் சிவயோக நிலையில் அமர்ந்திருந்து 3000 திருப்பாடல்கள் அருளி செய்தார். எல்லாம் வல்ல பரம்பொருள் அன்பே உருவானவர் என்பதை தம் பாடல் மூலம் விளக்கினார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலர், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இவ்வாறாக தமிழ் 3000 ஆகிய திருமந்திர திருமுறையினை நிறைவு செய்து சிவபெருமான் திருவருளாலே திருக்கயிலை அடைந்து எம்பெருமான் திருவழி நிழலில் என்றும் பிரியாதுரையும் பேரின்பப் பெருவாழ்வினை பெற்று இனிது அமர்ந்திருந்தார். இவரது குருபூசை ஐப்பசி மாதம் அஸ்வதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.